மகாராஷ்டிர மாநிலம் புனே அருகே ஆற்றின் குறுக்கே இருந்த பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் ஏராளமானோர் நீரில் மூழ்கினர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் ரமேஷ்குமார், தற்போது தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கிறது? இந்த சம்பவத்தின் முழு பின்னணியை பதிவு பண்ணுங்க.
மகாராஷ்டிர மாநிலம் புனேவை அடுத்த தேகு என்னும் பகுதியில் குண்டுமாலா என்கிற அந்த இடத்தில் இந்திராயணி ஆறு இருக்கிறது. அந்த ஆற்றின் மீது கட்டப்பட்ட பாலம் ஒன்று திடீரென இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த பாலம் முழுமையாக இடிந்து விழவில்லை, பாதியாக நடுவில் இடிந்து விழுந்திருக்கிறது. இது மிகவும் பழமையான பாலம் என்பதால் இடிந்து விழுந்திருக்கிறது. மேலும் இந்த விபத்து நடைபெற்ற அந்த சமயத்தில் பாலத்தின் மீது சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் நின்று கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. எனவே பழமையான இந்த பாலம் பாரம் தாங்காமல் இடிந்து விழுந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த பாலம் இடிந்து விழுந்ததில் பலர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இன்னும் சிலர் பாலத்திற்கு அடியே இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். சுமார் பதினைந்திலிருந்து இருபது பேர் வரை இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டதாகவும் அவர்களில் ஆறு பேர் வரை உள்ளூர் பொதுமக்களால் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் சிலர் நீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து உள்ளூர் நிர்வாகத்தினர் மற்றும் பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து இடிபாடுகளை அகற்றி சிக்கியிருப்பவர்களை மீட்கக்கூடிய பணியிலும் காணாமல் போனவர்களை தேடக்கூடிய பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. இரண்டு பேர் அல்லது ஐந்து பேர் வரை இழந்திருப்பதாக உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைக்கிறது. இருப்பினும் இது குறித்து பேசுகின்ற போது மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் உயிரிழப்புகள் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் மீட்பு நடவடிக்கைகள் நிறைவு பெற்று முழுமையான தகவல்கள் கிடைக்கப்பட்ட பின்னரே உயிரிழப்புகள் குறித்து கூற முடியும் என மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் மீட்கப்பட்டு காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.